Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத எல்லாமே பார்க்கலாம் வாங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய முதல் நாள். அதாவது நாளை நாள் ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதமானது பிறக்க போகுது. செப்டம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் சிறப்பான மாதமாக அமையும். இந்த மாதத்துடைய தொடக்கத்து நாள் நாளை நாள் தமிழ் மாதம் என்ன தேதின்னு பார்த்தீங்கன்னா ஆவணியுடைய 16ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமையில செப்டம்பர் மாதத்துடைய முதல் நாள் பிறப்பானது இருக்குது. இந்த பிறப்பான நாளில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான சிறப்புகள் இருக்குது. இந்த பயங்கரமான சிறப்பான நாட்களில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அந்த தலைவிதியை தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கி இந்த வீடியோவில் நாளை நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தாள்களை ராசி பலனாக ஷேர் பண்ண போகிறேன். அதே போல் நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால முக்கியமாக நம்ம சில ஏற்பாடுகள் செய்யலாம். அதாவது வாரத்தில் முதல் நாள்லேருந்து அடுத்த 7 நாள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ப்ரீ ப்ரிப்ரேஷன் வேலையெல்லாம் செய்யலாம். அப்புறம் அமாவாசையானது மறுநாள் வரப்போகுது, அதனால் அமாவாசைக்கு உண்டான வேலைகளை நாளை நாள் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய பகவானை வழிபாடு செய்கிறதுக்கு ரொம்ப உகந்தது. ஏன்னா ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உரிய நாளாக கருதப்படுது. நம்மள நிறைய பேருக்கு அது தெரியாததுனால தான் நாம் சில தவறுகளை செய்து தப்பிக்காமல் இருக்கிறோம். அதனால் சூரிய வழிபாடு செய்து சூரியனுடைய அருளால் நாளை ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு தகுந்தாற் போல் அமைத்துக்குங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவகிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நோட் பண்ணி அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு நாளை ஒரு நாள் வந்து அலைச்சல்கள் மேம்படுங்க. நாளை நாள் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதுவும் உங்களுக்கு நாளை நாள் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. நாளை நாள் நிறைய அலைச்சல்கள் இருக்குங்க. அதனால் நாளை நாள் எதுவும் நீங்கள் செய்யாமல் பொறுமையோடு இருக்கிறது அவசியம். ஏன்னா நாளை நாள் தெரிந்தே காலை வைக்கிறது முட்டாள்தனம். நாளை நாள் அதிர்ஷ்டம் இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லை அதிர்ஷ்டம் இல்லாமல் நம்ம பண்ணக்கூடிய காரியம் நமக்கு வெற்றியாகலனாலும் அதில் அனுபவம் கிடைச்சா கூட பரவாயில்ல. நாளை நாள் ரெண்டுமே கிடைக்காது. நாளை நாள் அலைச்சல் மட்டும்தான் கிடைக்கும். அந்த அலைச்சலால் என்ன வரப்போகுது?
உடல் சோர்வு இந்த மாதிரி தான் ஏற்படும். அதனால் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அலைச்சல் மேம்படாமல் இருக்கிற மாதிரி நடந்து கொள்ள பாருங்கள். நாளை ஒரு நாள் ரொம்ப கவனமாக பொறுமையோடு இருக்க வேண்டிய எச்சரிக்கையான நாள். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா டக்குன்னு கோவப்படுறது அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நிதானத்தோடு இருங்க. கோவப்படுறதுனால என்ன கிடைக்க போகுது? அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ நிதானத்தோடு இருங்க. அப்புறம் நாளை நாள் புரிதல்கள் ரொம்ப முக்கியம். புரிதல்கள் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் பல ப்ராப்ளங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் நாளை நாள் புரிதல்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நாளை நாள் புரிதல் ரொம்ப ரொம்ப உங்கள் ராசிக்கு அவசியம். மனதில் கூட சிறு சிறு கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். அந்த மாதிரி ஏற்படக்கூடிய கவலைகள் என்னங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். அந்த கவலைகளை எப்படி போக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிங்க. அந்த மாதிரி யோசிங்கன்னா பல கவலைகள் உங்களுக்கு நீங்கும். அப்புறம் வியாபார பணிகளில் கூட நாளை நாள் எதுவும் செய்ய வேண்டாம். நாளை நாள் எது செய்தாலும் அதில் உங்களுக்கு லாபம்லாம் கிடைக்காது. ஃபர்ஸ்டே சொன்னது போல் அலைச்சல் மட்டும்தான் மேம்படும். அதனால் வியாபார பணிகளை எதையும் செய்ய வேண்டாம். அப்புறம் உத்தியோக பணிகளில் கூட கவனத்தோடு செயல்படுங்க. ஏன்னா உத்தியோக பணிகளில் நாளை நாள் உங்களுக்கு என்ன வேணாலும் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ உத்தியோக பணிகளில் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் புதிய நபர்களிடம் நிதானம் ரொம்ப முக்கியம். ஏன்னா புதிய நபர்கள்கிட்ட நாளை நாள் எடுத்தோம் கோத்தோம் அப்படின்னு பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு நாளை நாள் செட் ஆகாது. மருத்துவ செயல்களில் கூட நாளை நாள் விழிப்புணர்வோடு இருக்கணும். நாளை நாளே உங்களுக்கு எச்சரிக்கையான ஒரு நாள் என்று சொல்லலாம். எதிலும் நேர்மறை சிந்தனையோடு இருங்க. அப்படி இருந்தால் தான் நாளை நாள் இதை வந்து நீங்கள் சமாளிக்க முடியும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். விவேகத்தோடு செயல்பட வேண்டிய நாள். ஸோ நாளை நாளே ஒரு எச்சரிக்கையான நாள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த எச்சரிக்கையான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் இளஞ்சிவப்பு நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 8. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அலைச்சல்கள் மேம்படும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா நிதானம் வேண்டும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா புரிதல் மேம்படும். இப்படி நட்சத்திரர் வாரியாகவும் நாளை நாள் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட இந்த பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை ஞாயிற்றுக்கிழமை நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து நீங்களும் பலனடைங்க. சரி வாங்க, உங்கள் ராசிகளுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷராசி. பெரியவர்களுடைய ஆதரவால் அனுகூலம் உண்டாகும். புதிய வேலை நிமித்தமான முயற்சி கைகூடும். கடன் சார்ந்த பிரச்சனை குறையும். உறவினர்கள் வருகை உண்டாகும். எண்ணி சில வேலைகள் முடிவதில் அலைச்சல் ஏற்படும். தாய்வழி உறவுகளோடு அனுசரித்து செல்லும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். வெற்றி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி.
தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த மன வருத்தம் குறையும். மாமனார் வழியில் ஆதரவான சூழல் ஏற்படும். கூட்டாளிகள் மூலம் ஒத்துழைப்பு மேம்படும். வாகன பழுதுகளை சீர் செய்யணும். உறவினர்கள் வழியில் புரிதல் மேம்படும். தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்து கொள்வது நல்லது. அரசு பணிகளில் ஆதாயம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு நாளை நாள் போட்டிகள் நிறைந்த நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. குடும்ப உறுப்பினர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லணும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிக்கணும். விலை உயர்ந்த பொருட்கள் ஆர்வம் உண்டாகும். வியாபார நிமித்தமான பயணம் கைகூடும். பழைய பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்கும். உத்தியோக பணிகளை பொறுப்புகள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில திடீர் திருப்பம் மூலம் மனதளவில் மாற்றம் ஏற்படும். நாளை நாள் அலைச்சல் நிறைந்த நாளாக இருக்கும், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கடகராசி. சகோதரர்கள் வழியில் எதிர்பார்த்த சில உதவி சாதகமாக அமையும். மனதில் இருக்கக்கூடிய ரகசியங்களை வெளிப்படுத்துவதில் கவனம் வேண்டும். புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். சுயகாரிய முயற்சிகளை பொறுமையோடு செயல்படணும். விலையுயர்ந்த பொருட்களை கவனம் வேண்டும். வியாபாரம் தொடர்பான செயல்பாடுகளில் பொறுமை வேண்டும். நாளை நாள் ஓய்வு வேண்டிய ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. வியாபார பணிகளில் முதலீடுகள் உண்டாகும். உணவு சார்ந்த விஷயங்கள் ஆர்வம் ஏற்படும். பார்வை தொடர்பான பிரச்சனை தோன்றி மறையும். மனதளவில் புதுவிதமான சிந்தனையும் கற்பனை மேம்படும். அத்தியாவசிய தேச பயணங்கள் சாதகமாக சூழல் உண்டாகும். மாற்றமான தொழில் சார்ந்த விஷயம் ஈர்ப்பு உண்டாகும். நாளை நாள் லாபம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. கன்னிராசிக்கு இணைய சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பெற்றோர் வழியில் ஆதரவு ஏற்படும். மாறுபட்ட அணுகுமுறைகளால் எண்ணியவை நிறைவேறும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். வியாபார இடமாற்ற சிந்தனை மேம்படும். நண்பர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளணும். பணி நிமித்தமான சில முடிவு எடுக்கணும். பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். நாளை ஒரு நாள் பக்தி நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. விலகி சென்றவர்கள் பற்றிய எண்ணம் ஏற்படும். பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். நெருக்கமானவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. சிந்தனையின் போக்கில் சில மாற்றம் உண்டாகும். சுபகாரிய தொடர்பான சிந்தனை மேம்படும். பயணங்கள் மூலம் புதிய வாய்ப்பு ஏற்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு ஒரு விதமான புகழ் நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவு பிறக்கும். பத்திரம் சார்ந்த துறைகளில் மேன்மை ஏற்படும். உடன் பிறந்தவங்களுடைய தேவைகள் நிறைவேற்றணும். மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். ஆன்மீக பயணங்கள் கைகூடும். எதிர்பாராத சில வரவு உண்டாகும். எதிர்காலம் தொடர்பான குழப்பம் குறையும். நாளை நாள் ஆர்வத்தோடு இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. எதிர்காலம் சார்ந்த சிந்தனை மேம்படும். கடன் தொடர்பான விஷயங்களை விவேகத்தோடு செயல்படணும். நெருக்கமானவர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். அறிமுகம் இல்லாத புதிய சூழலில் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டாகும். சொந்த ஊர் தொடர்பான பயண சிந்தனை மேம்படும். வழக்கு விஷயங்களில் பொறுமை வேண்டும். நாளை நாள் பெருமை வேண்டிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. உயர் அதிகாரிகள் ஆதரவோடு இருப்பாங்க. மறைமுக திறமைகள் வெளிப்படும். பணி நிமித்தமான ஆலோசனை தெளிவை ஏற்படுத்தும். வங்கி பணிகளிலிருந்து வந்த தடைகள் குறையும். கடன் தொடர்பான பிரச்சனை கட்டுப்பாட்டுக்குள் வரும். பிறமொழி பேசக்கூடிய மக்கள் அறிமுகம் உண்டாகும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். சிந்தனை மேம்படக்கூடிய ஒரு எச்சரிக்கையான நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் மீனராசி. மனதில் எதையும் சமாளிக்கக்கூடிய பக்குவம் உண்டாகும். கற்பனை கலந்த உணர்வுகள் அதிகரிக்கும். தேவைகளை இருந்து நிறைவேற்றணும். புதிய தொழில்நுட்ப சார்ந்த விஷயங்கள் ஆர்வம் ஏற்படும். வழக்குகளில் நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்ளும். குறுகிய தூர பயணங்கள் மூலம் மாற்றம் ஏற்படும். நாளை ஒரு நாள் உங்கள் ராசிக்கு ஒரு விதமான நன்மை நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலயமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். டெய்லி நான் போடுற வீடியோக்கெல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ டெய்லியுமே தினசரி ராசி பலன்லாம் போடப்படும். உங்களுக்கான தினசரி ராசி பலனை டெய்லியுமே தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கும், அந்த பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.